உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மகர ராசி அன்பர்களுக்கு ஜூன் மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மகர ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் uthradam, thiruvonam, avittam நட்சத்திர அன்பர்கள். மகர ராசி அப்படின்னு சொன்னாவே உழைப்பால் உயரக்கூடியவர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். அந்த உழைப்பே உயர்வு அப்படின்னு வாழ்க்கையை நம்பி வாழ்ந்துட்டு இருக்கேன் சார். ஆனால் நிறைய போராட்டங்கள், நிறைய பிரச்சனைகள், நிறைய சவால்கள் என் வாழ்க்கையில் இருந்துகிட்டே இருக்குது. என் வாழ்க்கையில் ஒரு தீர்வே வராதா? நான் ஒரு 5 வருஷமாக கஷ்டப்பட்டுட்ருக்கேன், 10 வருஷமாக கஷ்டப்பட்டுட்ருக்கேன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மகர ராசி அன்பர்கள் கண்டிப்பாக இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு அந்த ஏழரை சனி, அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு இந்த ராகு திசை, சில பேருக்கு குரு திசை நிறைய பாதிப்புகளை கண்டிப்பாக இந்த மகர ராசி என்பவர்கள் கொடுத்துருக்கும். அதெல்லாம் வந்து வாழ்க்கையில் ஒரு தீர்வே இல்லாத ஒரு நிலைக்கு தள்ளப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய ராசியாக இந்த மகர ராசி என்பவர்களுக்கு. இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த மாத கிரக அடைவுகள், உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் ராகு பகவான், 3ஆம் இடத்தில் சனி பகவான், 4ஆம் இடத்தில் சுக்கிரன், 5ஆம் இடத்தில் சூரியன், 6ஆம் இடத்தில் புதன், 7, 8ஆம் இடத்தில் செவ்வாயும் கேதுவும் அமர்கிறார். இந்த மாதம் பார்த்திங்கன்னா மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு பெரிய விமோச்சனம். முதல்ல என்னென்னா, இந்த ஏழரை சனி முடிஞ்சிருச்சு சார், அப்போ எனக்கு பிரச்சனைலாம் தீந்துருமா சார்னா, கண்டிப்பாக அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி தீரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த சனி பகவான் முதல்ல கொடுக்க போகிறார். எப்படி சார் தீரும் அப்படின்னா, அடுத்தது உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சுக்கிர பகவான். இந்த 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கிரகம், கேந்திரத்தில் அமரக்கூடிய ஒரு கிரகம் மிகப்பெரிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். காரணம் என்னன்னா, எந்த கிரகம் 4ஆம் இடத்துல இருந்தாலும் அதனுடைய 7ஆம் பார்வை 10ஆம் இடத்துல விழும். அந்த 10ஆம் இடத்துல விழும்போது பார்த்திங்கன்னா, தூங்கிட்டு இருந்தவங்க கூட பார்த்திங்கன்னா தட்டி எழுப்பி ஒரு வேலையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த கிரகம் செய்தே தீரும். அப்போ வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போகிறாரு. வேலையில் பிரச்சனை உள்ளவங்களுக்கு, நீண்ட காலமாக வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைத்தே தீரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு. அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. நீங்கள் வந்து என்னென்னா முயற்சி மட்டும் செய்யணும். ஏன்னா நிறைய மகர ராசி என்பது நொந்து போய் உட்காந்துருக்கீங்க. நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன் சார், இதுக்கப்புறம் எனக்கு வேலை கிடைக்குமான்னு தெரியல, எவ்வளோ ட்ரை பண்ணிட்டேன், எனக்கு கிடைக்கல. சில பேர் வேலையிலே இருப்பீங்க, அங்கே ஒரு நிம்மதியற்ற சூழல் இருக்கும்.
ஏதோ வேலைக்குன்னு போகிறோம் சார், அவ்வளோதான், பெரிய லெவலில் ஒரு சேஞ்சஸ்லாம் லைஃப்பில் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா loans, personal loan, car loan, ஃபேமிலிக்காக வாங்கிய லோன்லாம் கட்ட வேண்டிய சூழ்நிலைலாம் இருக்கும். அவங்களாம் நிறைய முயற்சிகள் பண்ணுறீங்க, அடுத்த லெவலுக்கு போகணும்னு ட்ரை பண்ணுறீங்க, ஆனால் நடக்கலைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த வரக்கூடிய இந்த june மாதத்துலேருந்தே பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் வரும். மனதளவுலையும் உடல் அளவுலையுமே பார்த்திங்கன்னா நிறைய சேஞ்சஸ் இருக்கும். இப்போ சில விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணிங்கன்னா நடந்துடும். நீங்கள் தான் நெகட்டிவாக இருக்கீங்க. அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உறுதியாக கிடைக்கும். இல்லை சார் நான் ட்ரை பண்ணிட்டேன் எதுவும் நடக்கலை அப்படின்னா ஒரு இடம் மாற்றம் பண்ணுங்கள், ஒரு வீடு மாற்றம் பண்ணுங்கள், ஒரு ஊர் மாற்றம் பண்ணுங்கள். சார் ஊர் மாற்றம் நடந்துருமா, எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு நான் தான் போகல அப்படின்னு சொல்லக்கூடிய மகராசின்னு நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு வாய்ப்பு வந்துச்சு சார், நான் தான் எங்கே சார் அங்கே போகிறது, ஃபேமிலியெல்லாம் விட்டுட்டு அங்கே போனால் அதே சம்பளம் தான் கொடுக்குறேன்றாங்க, பெரிய லெவலில் சேஞ்சஸ் இருக்காதுன்னு போகல. அந்த மாதிரி யோசிக்காதீங்க. அங்கே போகணுன்னு உங்கள் வாழ்க்கை தரமே உயர்ந்துடும். உங்களுடைய அறிவு, உங்களுடைய ஆற்றல் அங்கே போகும்போது வந்து தெரியாது. அப்போ அங்கே போய் நீங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு நல்ல சம்பளம், நல்ல பதவிகள்லாம் கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்யலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்கள் அனுகூலமான சூழ்நிலைகள் உண்டு. அதில் வீடு விற்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வீடு அதனால் காசு வரும். இடம் விற்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அதனால் பண வரவுகள் உண்டு. அதுமாதிரி வீடு வாங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு, இடம் வாங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு, அதுமாதிரி வீடு கட்டுறதுக்கான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். மினிமம் பார்த்திங்கன்னா ஒரு மொபைல் ஃபோனாக இந்த மாதம் மாற்றாமல் போக மாட்டீங்க, ஒரு கார் வாங்காமல் போக மாட்டீங்க, ஒரு டூ வீலர் மாற்றாமல் போக மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பை இந்த மகராசி என்பவர்களுக்கு இந்த june மாதத்தில் சுக்கிர பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு. தொழிலில் இருக்கவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. முதல்ல பார்த்திங்கன்னா நிறைய தொழில் செய்த மகர ராசி என்பவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு மாதிரி வருத்தத்தில் இருக்கீங்க. வேலை பார்க்குறவங்க நல்லா இருக்காங்க சார், நான் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என் ஃபேமிலியில் நான் தான் கஷ்டப்படுறேன், பிஸ்னஸ்னு பண்ணி மற்றவங்களாம் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை தான் இருக்குது. காரணம் என்னென்னா அந்த ஏழரை சனி அந்த மாதிரி பாதிக்கும். அந்த பாதிப்பு உங்களுக்கு ஒரு வெற்றியை தான் கொடுக்க போகுது. நல்லா தெரிஞ்சுக்கிங்க எப்பவுமே. என்ன சார் நீங்கள் தான் இப்படி சொல்கிறீங்க, ஊரில் இருக்கவங்களாம் அவமானப்பட்டாச்சு சார், கடன்லாம் வாங்கி படாத பாடுபட்டாச்சு, இதுக்கப்புறம்லாம் நிமிர்ந்து நீ எந்திரிப்பமானே தெரியல, ரொம்ப நெகட்டிவாக இருக்குது, ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கலாமே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும். நீங்கள் மனம் தளராமல் முயற்சிகள் மட்டுமே செய்தீர்களானால் போதும். இப்போ ஏழரை சனியில் எவ்வளோ கஷ்டம் இருந்தது, அதெல்லாம் தாண்டி வந்துட்டீங்களா இல்லையா? எவ்வளோ பிரச்சனை நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். கடந்த ஒரு 7.5 வருஷமாக உங்களை மாதிரி கஷ்டப்பட்டவங்க யாருமே கிடையாது. அதெல்லாம் தாண்டி வந்துட்டீங்க. இப்போ வந்து என்னென்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க, அதான் பிரச்சனையே. அதெல்லாம் வருத்தப்படாமல் முயற்சிகள் மட்டுமே நம்மளால் செய்ய முடியும், நம்ம திருப்பி வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுன்ற எண்ணங்களை மட்டும் மைண்டில் வச்சுட்டுனா அதற்கான ஆரம்ப மாதமாக வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய, அந்த கடன் பிரச்சனையிலேருந்து தீர்வை கொடுக்கக்கூடிய, தொழிலில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆரம்ப மாதம் தான் அந்த june மாதம். கண்டிப்பாக நடக்குதா இல்லையா நீங்களே பாருங்கள், பெரிய லெவலில் சேஞ்சஸ் வரும். நீங்கள் அதுக்கு ப்ரிப்பேர்டாக இருங்க, அதான் பிரச்சனை. அந்த மகர ராசி என்பவர்களுக்கு என்னென்னா, நீங்கள் ரொம்ப சோர்ந்து போயிட்டீங்க, நெகட்டிவ் ஆகிட்டீங்க. அதே மாதிரி நிறைய பேர் உடல் பாதிப்பு, சுகர் வந்திருக்கும், பிபி வந்திருக்கும். எங்கே சார் வெளில போகணுன்னாவே முடிய மாட்டேங்குது, வெளில போக முடியலனால. நான் வெளில போனால் நிறைய ஆர்டர்ஸ்லாம் எடுப்பேன், நிறைய கிளைண்ட்டை பார்ப்பேன், ஆனால் அதுக்கான சூழ்நிலைகள் இல்லை. எப்போ பார்த்தாலும் அந்த கடன் பிரச்சனை நம்மளை போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்துன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வெளியில் போவீங்க, வெளில போகிறதுக்கான முயற்சிகள் செய்யுங்க. அந்த கடன் பிரச்சனைலேருந்து வெளில வரலாம், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதற்கான தெம்பு, தைரியம், அறிவு, ஆற்றல் கண்டிப்பாக உள்ளவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். அதெல்லாம் செய்யுங்க. அதேமாதிரி உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், நல்ல மாற்றங்கள் இருக்கும். பிபி மருந்து சாப்பிட்றீங்க, சுகருக்கு மருந்து சாப்பிட்றீங்க, நீங்கள் என்ன பண்ணுங்கள், போய் ஒரு டாக்டரை பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுடைய மருந்துடைய அளவு குறையும். மருந்தோட அளவு குறையும் போதே என்ன ஆகுதுன்னா கண்டிப்பாக உங்களால் இன்னும் தெம்பாக ஃபீல் பண்ண முடியும். பரவாயில்ல, நம்மளுக்கும் உடல்நிலை சரியாயிடுச்சு. நிறைய பேருக்கு ஆப்ரேஷன் இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்திருக்கும், அவங்கெல்லாம் நல்ல நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்களை கணவன் மனைவி கூட கருத்து வேறுபாடு, அதுவுமே வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்காம இருக்குது. எங்கே சார் ஃபேமிலி இஷ்யூஸ் இருக்குது, வேலையில் நிம்மதியாக கவனம் செலுத்த முடியல, பிஸ்னஸை கவனம் செலுத்த முடியல, இந்த மாதிரி பிரச்சனைலாம் மைண்டில் போட்டுட்டு நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. சில பேருக்கு பார்த்திங்கன்னா அம்மாவாலேயே சில பிரச்சனைகள் வரும், அப்பாவாலேயே சில பிரச்சனைகள் வரும். அவங்க உங்களை நம்பாமல் செய்யாமல் சில விஷயங்கள்லாம் செய்யும்போது ரொம்ப மனசு கஷ்டப்படுவீங்க. இல்லை என் தம்பிக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, என் அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணுறாருன்னு சில பேர்லாம் அதில் வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலைலாம் சில பேருக்குலாம் இருக்குது. அதை பற்றி கவலையப்படாதீங்க. உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது. உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கும்போது எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே திரும்பி வருவாங்க, கவலையப்படாதீங்க. நீங்கள் செய்ய வேண்டிய வேலை, வேலை இல்லைன்னா வேலை தேடுங்க, தொழிலில் வளர்ச்சி இல்லைன்னா தொழிலில் வளர்ச்சி அடைவதற்கு என்னெல்லாம் செய்யலான்ட்டு யோசிங்க. திருமணம் சார்ந்த பிரச்சனைனா அதை தீர்க்கறதுக்கான வழி என்ன, இல்லை அதுலேருந்து வெளில வரதுக்கான வழி என்ன, இதை மட்டும் யோசிங்க. உடல்நிலை பாதிப்பு உள்ளவங்க நல்ல ஆரோக்கியமாக என்னென்னலாம் செய்யலாம், எப்படி இருக்கலாம் அப்படின்னு நிறைய யோசிங்க. நிறைய விஷயங்களை பரிமாறிக்கிங்க மற்றவங்கக்கிட்ட, நிறைய பேர்கிட்ட பேசுங்க, வெளியில் வாங்க. வந்தீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆரம்ப மாதமாக இந்த june மாத பலன்கள் கண்டிப்பாக இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலை தந்தாப்புல, தசாபதி தந்தாப்புல பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சின்னா வெறும் 500 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட பிடிஎஃப்பில் ஜாதகம் கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவாங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி கொடுக்குறோம். அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிறோம்.
வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பலன் பார்ப்பது, திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் சோழி பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம், தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.